ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேச வேண்டும். தனியாக கேள், யாரிடமும் சொல்லாதே. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இதோ உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். இல்லாதது எதுவோ அது இனி நமக்கு கடவுள் தரப்போகிறார், தருவார் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நம்மிடம் இல்லாததையும் நாம் இழந்ததையும் திரும்பி நமக்கு தருவதாக, மீட்டு தருவதாக நம்மிடம் நம்பிக்கை வாக்கு உறுதினை சமர்ப்பித்துள்ளார் முருகப்பெருமான். உன்னிடம் இல்லாத ஒன்றுக்காக நீ ஏங்கிக் கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுதோ இழந்த ஒன்றுக்காக ஏங்கி தவிக்கிறாய். நீ எப்போது முருகா முருகா என்று நினைத்து என் நாமத்தை கூறி என்னுடைய பாதம் தொட்டு வணங்கினாயோ அப்போதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லுக்கே இடமில்லை. நீ வேண்டுவன அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வில் நிறைய நிறைக்கவே அவதரித்துள்ளேன் இந்த முருகப்பெருமான். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறு நான் அவர்களுக்கு நிச்சயமாக கொடுத்து வருகிறேன். அதேபோல் யார் யாருக்கு எது தேவையோ அது இல்லை என்ற சொல்லாத அளவிற்கு கொடுக்கப் போகிறேன், கொடுத்து கொண்டிருக்கிறேன், நிச்சயமாக கொடுப்பேன். அதேபோல் கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்தது என்பதை உணர்ந்து கொள். காலம் கடந்து விட்டது என்று மட்டும் கவலைப்படாதே. உனக்கான காலம் கைகூடும், நிச்சயமாக கைகூடும். வருத்தப்படக்கூடாது. நீ இல்லாததையும் இழந்ததையும் பற்றி கவலைப்படக்கூடாது. இவற்றையெல்லாம் மீட்டு உன்னிடம் சேர்ப்பது இந்த முருகப்பெருமானின் கடமையாகும். அந்த பொறுப்பும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ இதுவரை உன் வாழ்க்கையில் பயணித்த பாதையை நான் கொஞ்சம் திரும்பி பார்க்க வைக்கிறேன். சந்தோஷம், நிம்மதி என்பதை விட கஷ்டம், கண்ணீர் என வேதனையைத்தான் தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய். நான் உணர முடிகிறது. அதனை அதற்கு நிச்சயம் உனக்கு விடை கொடுப்பேன். நல்ல தீர்வு கிடைக்கும். பதட்டப்படக்கூடாது. ஏனென்றால் கல்லையும் முள்ளையும் கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். அந்த பாதையில் இப்பொழுது உன் முருகப்பெருமான் பூக்களை போடப் போகிறேன். கலங்காதே, உனக்கு நான் இருக்கிறேன். உன் கூடவே நான் இருக்கிறேன். உன் நிழலாக நான் இருக்கிறேன். உனக்கு முன்னும் பின்னும் நான் வந்து கொண்டிருக்கிறேன். நீ சற்று பொறுமையுடன் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். என் செல்லப்பிள்ளை, கடந்த காலத்தையே நீ எண்ணி எண்ணியோ வருந்தியோ அழுதோ புலம்பலோ ஒன்றும் ஆகப் போவதில்லை. இதோ எதிர்காலத்தை பற்றிய பயமும் உன்னிடம் இருக்கக்கூடாது. இருந்தால் அதை இப்போதே போக்கிவிடு. என்னால் முடியும், என்னால் எதுவும் முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படி என்றுதான் நீ நினைக்க வேண்டுமே.
சரிதானே? உன் முருகப்பெருமான் சொல்வதை கேட்பாய்தானே? ஆகவே நிகழ்காலமான இன்று இப்போது இந்த நொடியில் வரை மகிழ்ச்சியாக இருக்க பழகு. நீ கடந்த காலத்தில் நடந்ததையும் இழந்ததையும் இப்போ உன்னிடம் இல்லாததையும் நினைத்து ஏங்குவதையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைவாகும்படி இழந்ததையும் இல்லாததையும் உனக்கு நான் அளிப்பேன். உனக்கு உன் முருகப்பெருமான் இருக்கிறான் என்று முழு மனதுடன் நினைத்துக்கொள். என்னோட ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. விரைவில் உனக்கான பல நி அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறேன். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசையும் முழுவதுமாக உனக்கு கிடைக்கச் செய்வேன். யாம் இருக்க பயமேன்? உன்னை விட்டு விலக மாட்டேன். துணையாகவும் பக்கபலமாகவும் இருப்பேனே தவிர உன்னை விட்டு எந்த ஒரு நொடியும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். என் செல்ல பிள்ளை தைரியமாக இருக்க வேண்டும், கவலைப்படக்கூடாது. என் வாக்கின் மேல் முழு நம்பிக்கை இருந்தால் இனி நீ இல்லாததையும் இழந்ததையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. அனைத்தும் கிடைக்கச் சொல்வேன். இந்த மகிழ்ச்சியான ஒவ்வொரு நாட்களையும் புன்னகையுடன் கடந்து வா. வெற்றிக்கு தேவையான அனைத்தையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்வேன். நீ ஏங்கி தவிக்கும் கனவுகள் அனைத்தையும் பழிக்கச் செய்வேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே என் செல்ல பிள்ளை? சந்தோஷம்தானே உனக்கு? மகிழ்ச்சியாயிரு. நேரம் கூடி வரும். பல மடங்கு இழந்ததும் இல்லாததும் நினை நிறைக்கச் செய்வேன். உனக்கு உன் கரங்களில் செலுத்துவேன். என் நாமத்தை முருகா முருகா முருகனுக்கு அரோகரா கந்தா கடம்பா கதிர்வேலா என்று சொல்லிக்கொண்டே இரு. என் நாமத்தை சொல்ல சொல்ல ஒவ்வொரு நாளையும் துவக்கி உனக்காக நல்ல பொழுதாகத்தான் அன்றைய பொழுது போகும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. என் செல்ல பிள்ளையே, நீ இப்பொழுது பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். பிரச்சனைகளால் துக்கமும் வேதனையும் ஆகிய படுகொழியில் ஆழமாக அமிழ்ந்தும் போயிருக்கலாம். அதை பற்றியெல்லாம் வருத்தப்படக்கூடாது. அமைதியாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவதில்லை. என் மீது விசுவாசம் உனக்கு உனது துயரமான நாட்களை முடித்து வைக்க வெகு நேரமாகாது. நீ என் ஆலயத்தில் கால் வைத்த பிறகு இன்பத்தையே நிச்சயமாக அடைவாய். எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியின் உன் நெற்றியிலும் இருக்கும் வரை, என்னுடைய திருநீர் உன் நெற்றியில் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. கந்தா கடம்பா கதிர்வேலா யாம் இருக்க பயமேன் என்று என்னை மனதார நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எந்த ஒரு கெடுதலும் வரவிட மாட்டேன். ஏனென்றால் நான் என் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன்.
நீ சிறிதும் கவலைப்படாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன் கூடவே நிழலாக வந்து கொண்டுள்ளேன். நீ சிந்தும் கண்ணீரையும் வலிகளையும் நான் உணர்கிறேன். நானே உன் மருந்தாகவும் இருப்பேன். என்னுடைய கண்களை நன்றாக உற்று பார்த்தால் உன்னுடைய வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு தருவேன். நான் உன்னை பாதுகாப்பேன். ஆகவே என் மீது அன்பாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு எந்த ஒரு கெடுதலும் அண்டவிட மாட்டேன். அதேபோல்தான் என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்யவும் முடியாது. நானும் எந்த தீங்கையும் செய்ய விட மாட்டேன். என்ன நடக்குதுன்னு தெரியாம வாழ்க்கையோட வெளிச்ச வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு கற்பனையில் இருக்காத உன் கனவும் கற் கற்பனையும் தவறில்லை. ஆனா அது எல்லாமே உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம் பெற வேண்டும் என்றால் உன் முருகப்பெருமான் சொல்றது செவி கொடுத்து கேள். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? அதற்குத்தான் நான் விதியிடமும் அந்த மாயையிடம் போராடி கொண்டிருக்கிறேன். உன் கனவுகள் மட்டும் நடந்துச்சென்றால் உன்னை விட நான் தான் மிக சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் நீ நினைத்த விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் உன் மனசு கஷ்டப்படும்ல. அதை பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. ஆகவே வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்கள் உன் கண்முன் காண்பித்து தான் நான் அதை நடக்க வைக்கிறேன். அவற்றையெல்லாம் உணரத்தான் உன் கற்பனை என்னை என்பதை வேண்டவே வேண்டாம் என்று சொல்கிறேன். உனக்கு நல்லது மட்டுமே நான் நடத்தி வைப்பேன். உண்மையான பக்தி, தூய்மை, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை இதோடு இன்று போல் நீ என்றும் இருப்பாய். இது முருகப்பெருமான் உனக்கு சொல்லும் வார்த்தை, அருள் வார்த்தை, அருள் வாக்கு. அதுபோல நம் பந்தம், நம் உறவு ஜென்மம் ஜென்மமாக தொடர்கிறது. நீ வெற்றியுடன் எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புடன் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம், உனக்கானது நல்லது நடக்கும், நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆகவே உன்னிடத்தில் ரகசியம் பேசிவிட்டேன், தனியாக சொல்லிவிட்டேன். ஆகவே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.